நீங்கள் மன கஷ்டம் அப்படின்னு நம்ம ஒரு விஷயம் சொன்னால் அப்படின்னாலே அங்கே குலதெய்வம் சம்மந்தப்பட்ட வழிபாடு இல்லை குலதெய்வம் வழிபாடு சம்மந்தப்பட்ட முறைகள் நமக்கு எதிர்பார்த்த மாதிரி இருக்கான இல்லை. இந்த மனம் வேறு இல்லை குலதெய்வம் வேறு அப்படின்னு நம்ம பிரித்து பார்க்கவே முடியாது. இது ரெண்டும் ஒன்றோட ஒன்று கலந்தது. இது ஏதோ வந்து இது வந்து நம்ம பொருளாக பார்த்தா பொருளாக இருக்கும், இல்லை கடவுளாக பார்த்தா கடவுளாக இருக்கும், நீங்கள் சாமியை பார்த்தா சிலையாக பார்த்தா சிலையாக இருக்கும், நீங்கள் மரமாக பார்த்தா மரமாக இருக்கும் குலதெய்வம். ஆனால் இப்பயும் நான் சொல்கிறேன், குலதெய்வம் அப்படிங்கிறது தசையும் தோலும் எப்படி வந்து ஒன்றோட ஒன்று எப்படி ஒட்டியிருக்கோ அதேமாரி இந்த மனமும் இந்த குலதெய்வமும் ஒன்றோட ஒன்று ஒட்டியிருக்கும். மனம் வந்து தெளிவாக இருந்தாலே குலதெய்வம் உங்கள் கூடவே இருக்குது, குலதெய்வம் உங்கள் கூடவே பேசும், உங்கள் குலதெய்வம் உங்கள் கூடவே உங்களுக்கு எல்லா வழியும் காட்டும். ஒரு செயல், ஒரு ஃபோன் வாங்கணும்னு பிடிச்சிருக்கு, உதாரணமாக அது வேணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுற இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. வேணும் வேண்டாம், இப்போ ஒரு ஃபோன் இருக்கும்போது ஏன் இன்னொரு ஃபோன் அப்படின்னு கரெக்டாக முடிவெடுங்க. அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய செயல். இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து கடவுள்கிட்டையும் நீங்கள் குலதெய்வத்திட்டையும் கேட்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த மொபைல் வேணுமா வேண்டாமா அந்த சாமிகிட்ட கேட்டு பாருங்கள், வேண்டாம்னு தான் சொல்லுவோம். அதட்டு குலதெய்வத்தை கெட்டியமாக பிடிச்சிங்க. உங்கள் மனம் சொல்வது குலதெய்வம் சொல்கிற மாதிரி. இது வந்து ஏதோ குலதெய்வம் வந்து தனியாகவோ மனம் தனியாகவோ நீங்கள் பிரித்து பிரித்து பார்க்காதீங்க. ஏதோ ஒரு ஊரில் ஏதோ ஒரு இடத்துல அந்த சாமி இருக்கும், ஆனால் அது உங்களோட தொடர்புல தான் இருக்கும். நீங்கள் அதை ஒரு நாளைக்கு 3 தடவை நம்ம சாப்பிட்றோம். அந்த 3 தடவை சாப்பிடும்போதும் அதுக்கு ஒரு தடவை நன்றி சொல்லிவிட்டு, ஏன் அப்படின்னா நீங்கள் அதுக்கிட்ட நன்றி சொன்னால் தான் அந்த மனசு அவ்வளோ சந்தோஷப்படும். அப்போ தான் அந்த குலதெய்வம் அது உங்களுக்கு என்ன அந்த குலதெய்வத்துக்கு நன்றி சொல்கிற மாதிரி தான் அது. நீங்கள் குலதெய்வ பேரை சொல்லிவிட்டு நன்றி சொல்லுங்கள், அப்போ உங்களுக்கு அது சந்தோஷமாக இருக்குமா? சந்தோஷமாக இருக்கும். மனம் வேறு குலதெய்வம் வேறு நினைக்காதீங்க. அந்த மனம் நல்லா இருந்தாலே உங்கள் குலதெய்வம் நல்லா இருக்குது. நீங்கள் மனம் நல்லா அப்படியே இப்போ ஒரு திட்டமிட்டு ஒரு செயலை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கனாலே அது குலதெய்வத்தோட அருள் ஆசை இருந்தால் தான் செய்ய முடியும். குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டே அந்த செயலை திட்டமிடுங்க. அந்த செயல் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.